Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் வந்து வைசுமாவோட எனக்கு எப்படி போச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து வைசுமா எப்பவும் போலமே இல்லை. எல்லா நேரமுமே வந்து நான் தூக்கியே வச்சுக்கணும், நான் பக்கத்திலே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணால், நான் வெளியே துணி துவைச்சிட்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா பாப்பா பொம்மையை வச்சுக்கிட்டு விளையாடாமல் எட்டி எட்டி வாசலையே பார்த்துக்கிட்டு ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருந்தா. அது எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால வந்து மடா மடான்னு ரெண்டு துணியை துவைச்சி வேக வேகமாக போட்டுட்டு வந்து நான் பிள்ளைய தூக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவை மடியில் வச்சுக்கிட்டு பாட்டு காட்டுறது, அவளோட வந்து விளையாடுறதுன்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பா தூங்க வைக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வைசுமா அம்மா பக்கத்தில் இருக்காளா இல்லையான்னு சொல்லி கை மேலே போட்டு தேடிக்கிட்டே தான் இருந்தா. அது எனக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருந்துச்சு. நான் பக்கத்திலே படுத்திருந்தா தூங்குறா, கொஞ்சம் அவள் கண் அசர்னா சொல்லி எழுந்தோம்னா உடனே எழுந்துக்கிறா. சரின்னு சொல்லி பாப்பா கூடயே சேர்ந்து நானுமே இந்த இன்னைக்கு வந்து தூங்கிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் என் வேலை செய்யும் போது எல்லா வேலையிலுமே வந்து வைசுமாவை பக்கத்திலே வச்சுருந்தேன். அதாவது துணி காய வைக்கும் போதும் சரி, காய வச்ச துணியை எடுக்கும் போதும் சரி, வீடு வாசல் பெருக்கும் போதும் வைசுமா வந்து வச்சுக்கிட்டே தான் நான் இது எல்லா வேலையுமே செஞ்சேன். இது எல்லாமே எனக்கு கஷ்டமாக தெரியல. ஏன்னா அவளுக்கு வந்து நான் அவள் எதிர்பார்க்குற அரவணைப்பை கொடுக்கணும், அவளை வந்து ஹாப்பியாக வச்சுருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் வந்து நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதை மியூசிக்கோட ஆட் பண்ணுறேன் பாருங்கள். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன்.